சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்ற மாநாட்டில் பங்கேற்று உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். நிறைய அரசியல் மாநாடுகளில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் முதல் முறையாக ஒரு பொறியாளர்கள் மாநாட்டில் இந்த கலந்து கொண்ட வாய்ப்பை கொடுத்த சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்தினருக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைக்கு துவங்கி இன்று ரெண்டு நாட்களாக இந்த மாநாடு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று டெக்னிக்கல் செஷன்ஸ், எக்ஸிபிஷன்ஸ் அப்படின்னு ஏராளமான சிறப்பு வாய்ந்த உங்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ள நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதோட தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. குறிப்பாக பல்வேறு எம்ஓயூஸ் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இங்கே கையெழுத்தாகி இருக்கின்றது. பொதுவாகவே இன்ஜினியர்ஸ்ன்னு சொன்னாலே எதையுமே நேர்த்தியாக செய்யக்கூடிய மிகவும் பெர்ஃபெக்ஷனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனையும் அத்தனை பேரும் பெர்ஃபெக்ஷனிஸ்ட். அதையும் தமிழ் பொறியாளர்களை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய கட்டுமானங்கள், அணைகளை கட்டிய பெருமை நம்முடைய தமிழர்களுக்கு உண்டு. இன்னைக்கு உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம அங்க சந்திக்கக்கூடியவங்க தமிழ் பொறியாளர்கள் தான். அதுவும் மிகப்பெரிய பொறுப்புகள், மிகப்பெரிய நிறுவனங்கள்ல மிகப்பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடியவங்க நம்முடைய தமிழ் பொறியாளர்கள் தான். இந்த சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துல ஐயாயிரத்துக்கும் அதிகமான உறுப்பினர்கள் இருக்கிறீங்க. இருநூறு இருபதுக்கும் அதிகமான நாடுகளிலிருந்து வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டப்போ ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. சமீபத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து நாடுகளுக்கு வந்தப்போ உங்களில் நிறைய பேர் சந்திச்சதாக நான் கேள்விப்பட்டேன். அன்போடு பாசத்தோடு முதலமைச்சர் அவர்களை வரவேற்று நீங்க புகைப்படமெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க. உங்களுடைய அன்போடும் ஆதரவோடும் இன்னைக்கு சுமார் பதினையாயிரம் கோடி மதிப்பிலான முதலீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறார். முதலீடுகள் மட்டுமல்ல, பதினெட்டாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பையும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். இது சாத்தியமானதுக்கு அரசு முயற்சிகள், முதலமைச்சருடைய முயற்சிகள் இருந்தாலும் உங்களை மாதிரி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகளுடைய ஆதரவும் அன்பும் மிக மிக முக்கியமான காரணம். நாம வெளிநாட்டுல அடிக்கடி சந்திச்சுட்டு இருந்த போதும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்முடைய தாய்நாட்டில் சந்திக்கின்ற வாய்ப்பு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக கிடைச்சிருக்கு. பொதுவாக மற்ற டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்கிறவங்கெல்லாம் அவங்க டிபார்ட்மெண்ட்ல ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க, அதில் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் இன்ஜினியர்ஸ் மட்டும்தான் எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருப்பாங்க, எல்லாத்துலேயுமே ஸ்பெஷலிஸ்டாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டிஸ்னா இங்கே வந்திருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ் நீங்கள் தான்.
இன்னைக்கு உலகம் முழுக்க லட்சக்கணக்கான தமிழ் பொறியாளர்கள் இருக்கீங்க. அதற்கான விதை முதல்ல போட்டது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பொறியியல் கல்லூரிகளை அதிக அளவில் திறந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். கல்லூரி தொடங்கியதோடு மட்டுமே நிக்கல, இன்ஜினியர் படிக்கிறதுக்கு என்ட்ரன்ஸ் தேர்வு, நுழைவுத் தேர்வு தேவையில்லை அப்படின்னு ரத்து செய்ததும் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். நுழைவுத் தேர்வு ரத்து மட்டுமல்ல, ஏழை எளிய மாணவர்கள் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் முதல் தலைமுறையா படிக்க வரவங்களுக்கு அவங்களுடைய கட்டணத்தை அரசே ஏற்கணும் அப்படிங்கிற நிலைமையை ஏற்படுத்தியவரும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இன்னைக்கு அவரால் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்தியாவிலேயே அதிகமான ENGINEERING GRADUATES வெளியில வர மாநிலமாக இன்னைக்கு தமிழ்நாடு உருவெடுத்திருக்கு. பொறியியல் கல்லூரிகளை மட்டுமல்ல, கலைஞர் அவர்கள் உருவாக்கிய Tidel Park, I T corridors, automobile hub மூலமா இன்னைக்கு தமிழ்நாடு பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பும் கிடைச்சிட்டு இருக்கு. உங்கள பல பேர் மதுரையிலிருந்தும் சென்னையிலிருந்தும் பணியை தொடங்கி ஆன்சைட் மூலமா வெளிநாடுகளுக்கு போயிருக்கீங்க. உங்களுடைய சக்சஸ் ஸ்டோரிஸ் பலவற்றை திராவிடத்தால் வாழ்ந்தோம் அப்படின்ற பதிவுகளில் வீடியோஸை நானும் பல முறை பார்த்திருக்கிறேன். உங்க ஒவ்வொருத்தருடைய வெற்றி மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனா அமைஞ்சிருக்கு. உங்களை மாதிரி இன்னும் பல ஆயிரம் பேரை உருவாக்கணும்னு மூவாயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை இன்னைக்கு கொடு கொடுக்கின்றோம். அது மட்டும் இல்லை, ஆறாயிரம் பேருக்கு பயிற்சியோடு கூடிய வேலை வாய்ப்புகளை வழங்கணும்னு நம்முடைய அரசு சார்பாக இங்கே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்கு. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் மேல அரசு பள்ளியில படிச்சுட்டு உயர்கல்விக்காக வெளிநாடு போகின்ற மாணவருடைய முழு கல்வி செலவையும் கட்டண செலவையும் அரசே ஏற்கும் அப்படிங்கிற முக்கியமான திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, நான் முதல்வன் ஸ்கவுட் ப்ரோக்ராம் மூலமாக ஆண்டுக்கு நூறு மாணவர்களை தேர்ந்தெடுத்து வெளிநாட்டுக்கு போய் இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் வேலை வாய்ப்பையும் நம்முடைய அரசு கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆகவே இந்த மாதிரியான மாணவர்களை சாதிக்க நீங்க அத்தனை பேரும் வழிகாட்ட வேண்டும். வெளிநாடு வாழ் தமிழர்கள் உங்களுடைய நலனுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுமே அயலக தமிழர் நலனுக்காக ஒரு தனி அமைச்சகமே உருவாக்கினார். முக்கியமா இரண்டு அல்லது மூன்று தலைமுறையாக வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அயலக தமிழ் வம்சாவளியினர் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தெரிஞ்சுக்கணும்னு வேர்களை தேடி அப்படின்ற திட்டத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். தமிழ் பொறியாளர்கள் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஐடியாஸையும் சப்போர்ட்ஸையும் நம்முடைய அரசுக்கு தொடர்ந்து வழங்க வேண்டும். நீங்க பணி செய்கின்ற நாடுகளுக்கு வர்ற நம்முடைய தமிழ் பிள்ளைகளுக்கு நீங்கள் உற்ற துணையாக நல்ல சப்போர்ட்டாக இருந்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்க ஒளியேற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதை நீங்க செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
நீங்க அயல் நாடுகள்ல வாழ்ந்தாலும் உங்களை தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் தமிழ் மக்களும் என்றைக்கும் மறக்க மாட்டார்கள். உங்களை போன்ற இன்னும் பல நூறு இன்ஜினியர்ஸ் உருவாக்கும். அப்படி உருவாகின்ற இன்ஜினியர்ஸ் சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர்ஸாக உயர்த்தவும் நம்முடைய அரசு என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும். தமிழ்நாடும் தமிழ் சமுதாயமும் செழிக்கட்டும். சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்துடைய பணிகள் அனைத்தும் சிறக்கட்டும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.